ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, நான் வந்து இந்த மரவள்ளி கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. கப்பக்கிழங்கும்பாங்க, குச்சி கிழங்கு, அப்புறம் மரவள்ளி கிழங்கு. எங்கள் ஊர் பக்கம் நாங்கள் என்ன சொல்கிறதுனா ஏழை கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த ஏழை கிழங்குல நான் வந்து ஒரு புட்டு ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க, அது எப்படி செய்யலாம்னா, இப்படி எடுத்தால் அந்த பாருங்க ஈஸியாக வந்துடும். இப்படி தாங்க. இப்படியே நம்ம இருக்கிற கிழங்கு எல்லாத்தையுமே நான் தோல் எடுத்துக்கிடுறேன். இந்த கிழங்கு வந்து ரொம்ப சத்து உள்ளதுங்க. இது ஒரு மாவு சத்து உள்ளது தான். இதில் வந்து மாவுலாம் தயாரிக்காங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, ஜவ்வரிசி கூட இதில் இருந்து தான் வருது. அந்த கேரட் இந்த பாருங்க, தோலெல்லாம் நீட்டாக எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இந்த கேரட்டு திருவுறதில் வச்சு அவ்வளோத்தையும் திருவி எடுத்துக்கிடுவோம் பூ மாதிரி. இப்படியே இந்த கிழங்கு அவ்வளோத்தையும் நான் சீவிக்கிடுறேங்க. நல்லா திருவி வச்சுட்டு நான் சொல்கிறேன். நான் இந்த மரவள்ளி கிழங்க அவ்வளோத்தையுமே நல்லா திருவி வச்சுருக்கேங்க. இதை வந்து இந்த பாருங்க, ஒரு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி, தண்ணி வந்து சூடாகிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்து தேங்காய் திருவி போட்டு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து தண்ணி லேசாக சூடாகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த பாருங்க ஒரு இட்லி தட்டில் இட்லி அவிக்கிற மாதிரியே தான் துணி போட்டு வச்சுருக்கேன். இந்த துணியை போட்டு இது அவ்வளோத்தையும் இதில் அப்படியே ஆவியில் வச்சுருவோம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுங்க, ரொம்ப வேக வேண்டாம். நம்ம திருவி தானே வச்சுருக்கோம், அதனால் இது சீக்கிரமாக வெந்துடும்.
திருவண கிழங்கு எல்லாத்தையுமே நான் அந்த தட்டில் எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம எடுத்து பார்ப்போம். 10 நிமிஷம் நான் தேங்காய் திருவி எடுக்கிற நேரத்தில் அதை பாருங்கங்க, நல்லா இந்த கிழங்கு வெந்துட்டு நான் வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இது கூட போட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்திருக்கு. இதுக்கு வந்து நான் இது வந்து கருப்பட்டிங்க, ஒரு கருப்பட்டி எடுத்திருக்கேன். இந்த கருப்பட்டி தூத்துக்குடியிலேருந்து எங்கள் அக்காவும் அம்மாவும் அனுப்பி வச்சாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு புட்டு வந்து எங்கள் அக்காவுக்கும் அம்மாவுக்கும் சமர்ப்பணம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இது வந்து தேங்காய். நம்ம இனிப்புக்கு வந்து கருப்பட்டி போட்டு சாப்பிடலாம். கருப்பட்டி வேண்டாம்னா கொஞ்சமாக சீனி போட்டு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்குது, துணியிலேருந்து அப்படியே எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து நம்ம அப்படியே சூடாக சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு புட்டு வந்துங்க, இது வந்து ஒரு டிஃபனாகவே நம்ம சாப்பிடலாம். இதில் வந்து பல வகை இருக்குங்க. இதில் தோசை சுடலாம், இந்த மாதிரி புட்டு அவிச்சும் சாப்பிடலாம், மரவள்ளி கிழங்கு தாளிச்சும் சாப்பிடுவோம். இந்த மரவள்ளி கிழங்கு, இந்த ஏழை கிழங்கு எங்கள் அம்மா அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு தருவாங்கங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மழை நேரத்தில் வந்து இது ஒரு சரியான சிற்றுண்டி. இது வந்து தேவையான தேங்காய் நானே போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மொத்தமாக இது வந்து ஒரு கருப்பட்டி, கொஞ்சம் தேங்காவும் போட்டுக்கிறேன். தேங்காய் நிறைய போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரவள்ளி கிழங்கு புட்டு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சத்துள்ள ஒரு சிற்றுண்டி. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இனிப்பு பத்தலைன்னு சொன்னால் கொஞ்சோண்டு சீனி போட்டு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.